மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் Maayan Mayam சேனலில் தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். குறிப்பாக குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆங்கில மாத பலன் ராசி பலன், தமிழ் மாத ராசி பலன், செவ்வாய் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி மற்றும் அமானுஷ்யங்களை பற்றியும் நம்ம பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இந்த ஆங்கில மாதம், அதாவது ஜூன் மாதம் பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இப்ப கும்பராசியை பற்றி பார்க்கலாம். ராசிக்கு நாலுல புதன், அஞ்சுல குரு, ஆறுல செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால வாழ்வுல நல்ல நிலையை அடையக்கூடும். குரு பார்வை ஜென்ம ராசிக்கு இருக்கிறதுனால பொருளாதார நிலை மிக சிறப்பாக இருக்கும். என்றாலும் ரெண்டில் சனி, நாலுல சூரியன் சஞ்சரிக்கிறதுனால நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவி இடையே அடிக்கடி வாக்குவாதங்கள் ஏற்படும். எடுக்கும் முயற்சிகள்ல நற்பலன்களை அடைய எதிலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. பொருளாதார பிரச்சனை எல்லாம் தற்போது விலகி தாராள தனவரவுகள் உண்டாகும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கூட்டாளிகளை அனுசரித்து நடந்து கொண்டால் அபிவிருத்தியை பெருக்கிக் கொள்ள முடியும். உத்தியோகத்துல உடன் பணிபுரிபவர்கள் ஆதரவாக இருக்கிறதுனால வேலையில நிம்மதியை உண்டாகும். சிறு தடைகளுக்கு பின் எதிர்பார்த்த உயர்வுகள் கிடைப்பதில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். பிள்ளைகள் வழியிலிருந்து வந்த மனக்கவலைகள் முழுமையா மறைஞ்சு மன நிம்மதி ஏற்படும். மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் படிப்படியா குறையும். சர்ப்ப கிரகங்கள் சாதகமற்று இருக்கிறதுனால முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். எதிர்பார்த்து காத்திருந்த பணம் கைக்கு வரும். பிள்ளைகளுக்கு எதிர்பார்த்த கல்வி நிறுவனத்தில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். சூரியன் சஞ்சாரத்தின் பலனா வீண் அலைச்சல், முன்கோபம் போன்றவைகள் வரும். தந்தையின் உடல் நலத்தில் அக்கறை காட்டுங்கள். குடும்பத்துல சந்தோஷம் பொங்கும். பிள்ளைகளோட போக்குல நல்ல மாற்றம் உண்டாகும். வியாபாரத்தில் போட்டிகளை முறியடித்து லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரிக்கு நெருக்கமாவீர்கள். சக ஊழியர்கள் மத்தியில் உங்கள் கை ஓங்கும். அதிர்ஷ்டவசமா அம்சங்கள் அம்சங்கள் ஆண்டவன் உங்களுக்கு அளவுக்கு மீறி அளித்திருக்கிறதுனால எந்த காரியத்திலும் வெற்றிகரமாகவே எதிலும் நல்ல லாபங்களை அடைந்து கோபமின்றி குடும்பத்தில் குணமுடன் வாழ்க்கையை நடத்தி கேட்டவர்களுக்கு இல்லை என கூறாத நிலையில தெய்வ பக்தியில் சிறந்து விளங்குவது உங்கள் ஜென்ம ராசியின் பலனேயாகும். இருந்தாலும் சில சீர்கெட்ட பாதகர்கள் கூட்டம் உங்கள் பெயரை கெடுக்கவும் நேர்மையான குடும்பத்தை கலைக்கவும் ஆர்வம் கொண்டு கங்கணங்கட்டி சமயம் பார்த்து காத்திருக்கின்றார்கள். இருந்தாலும் உங்களது திறமையாலையும் ஆழ்ந்த கருத்தினாலும் அவர்களின் எண்ணம் பலிக்காது. உங்களுக்கு ஆண்டவனின் பக்தி இருந்தாலும் அருள் நிறைந்த உங்கள் குலதெய்வங்கள் உங்களுக்கு பக்க துணையாக இருக்கிறதுனால எத்தகைய ஆபத்துகள் ஏற்பட்டாலும் நோய் நொடியினாலும் பாதிக்காது. தொழிலில் நம்பிக்கையான நாணயம் ஏற்பட்டு நல்ல லாபத்தையும் வீர்த்திகரத்தையும் நாலு பேர் மதிக்கிற ஒரு நல்லவனாக நீங்கள் விளங்குகின்றீர்கள். நாலு கால ஜீவனால உங்கள் குடும்பத்துல சீரும் சிறந்த செல்வாக்கும் பொருந்தும். நீங்கள் குறித்திருக்கும் ஒரு நல்ல காரியத்திற்கும் நாள் தேதி நெருங்கியுள்ளது. ஒரு பெரிய மனிதன் உதவியாலே உங்கள் குடும்பத்துல நல்ல மதிப்பு உண்டாகும். தவிர சில நாட்களாக உங்கள் மனதில் ஒரு எண்ணமானது தோன்றி அதன் பொருட்டு கலக்கம் அடைகின்றீர்கள். காரியத்தில் உங்களுக்கு வெற்றி ஒன்று, அது இன்னும் சில தினங்கள் போக நன்மை உண்டாகும். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகோர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் அபிஷேகமும் பனிரெண்டு எள் தீபமும் ஏற்றி வணங்கி வர, அருகே அமைந்துள்ள வாராகி அம்மனுக்கு பஞ்சமி திதியன்று அவர்களுக்கு ஐம்பத்தி நான்கு விரலி மஞ்சள் மாலை சார்த்தி வணங்கி வர உங்களுடைய எல்லா வளமும் நலமும் நன்மைகளும் உண்டாகும்.